வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சின்னக்காம்பாளையம் கிராமம் நந்துபீடித்தாய் கோழிப்பண்ணை மூலம் உற்பத்தியாகி வரும் வினோதமான ஈக்கள் மூலம் நோய் பரப்பும் கோழிப்பண்ணை உரிமத்தை ரத்து செய்யக்கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் சின்னக்காம்பட்டி செட்டி தோட்டம் பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர். கோழிப்பண்ணையில் இருந்து இதுவரை இல்லாத வினோதமான ஈக்கள் பெரிய வண்டுகள் ஊருக்குள் சுற்றி வருகிறது. இதனால் ஊருக்குள் 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் புகுந்து உணவு பண்டங்களில் அமர்ந்து நோய் பரப்பும் அபாயம் உள்ளது. பொதுமக்களின் உடலில் அமர்ந்தால் மேல் அரிப்பு ஏற்படுவதாகவும் காதுகளின் வழியாக உள்ளே செல்ல முயற்சிக்கிறதாகவும் குழந்தைகள் மிகவும் அவதிப்படுகிறார்கள் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோழிப்பண்ணைக்கு அருகில் இருப்பவர்கள் உணவு உண்ண முடியவில்லை. ஏற்கனவே துர்நாற்றம், கோழியிறகுகள், ஈக்கள் இவைகளால் அவதிப்பட்டு வருகிறோம். மேலும் சோளம், கத்தரி, தக்காளி, வாழை, தென்னை, கீரை வகைகள், கறவை மாடுகள் ஆகியவற்றின் மூலம் அமர்ந்து பாதிப்பை ஏற்படுத்துகிறது எனவும், மேற்படி ஈக்கள் கடந்த ஒரு வாரமாக அதிகமாக உற்பத்தியாகி அப்பகுதி முழுவதும் வேகமாக பரவி வருகிறது. சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் வரை செல்கிறது. இன்னும் அருகில் சின்னப்புத்தூர், கோவிந்தாபுரம் ஆகிய பகுதிகளில் பல தாய் கோழிப்பண்ணைகள் இருப்பதால் இவைகள் அங்கு உற்பத்தியை பெருக்கினால் சுமார் 15 கிராமங்கள் வரை பரவ வாய்ப்பு உள்ளதால் மேற்படி கோழி பண்ணை உரிமத்தை ரத்து செய்து பண்ணையை மூட நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.
சின்னக்காம்பாளையம் பேரூராட்சி 6வது வார்டில் நந்து பிடிப்பம் என்ற கோழிப்பண்ணை, தனியார் கோழிப்பண்ணை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து ஈக்கள், துர்நாற்றம், இறகுகள் போன்ற பல சுகாதார கேடு இருந்துள்ளது. இதை வந்து நாங்கள் இப்ப பல அதிகாரிகளை மனு கொடுத்தும் 2 வருட காலமாக நாங்கள் 51 வீடுகள் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எந்த அரசாங்க அதிகாரி கொடுத்தாலும் அவர்கள் வந்து ஆய்வு பண்றார்கள். சரியான அறிக்கை எங்களுக்கு வந்து சேரவில்லை. எங்களுக்கு ஒரு தீர்வே கிடைக்கவில்லை. நாங்கள் வந்து கால்நடை வளர்க்க முடியவில்லை, காய்கறிகள் வளர்க்க முடியவில்லை. குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் அனைவரும் வந்து சுகாதார சீர்கேடாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் படாத வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு அரசாங்க அதிகாரிகள் உடனடியாக இதை ஆய்வு செய்து இந்த கோழி பண்ணையை தடை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.